பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த செய்தியை கேட்கிற உங்கள் யாவரையும் நான் வாஸ் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தை ஒன்று சாமுவேலின் புத்தகம் ஏழாம் அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. சாமுவேல் உயிரோடு இருந்த நாளெல்லாம் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தான். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். சாமுவேல் அவன் ஒரு இஸ்ரவேலின் பெரிய தீர்க்கதரிசியாய் அறியப்பட்டவன். அவருடைய பிறப்பை குறித்து நாம் சற்று பின்னோக்கி பார்த்தோமானால், அவருடைய தாய் அங்கே அன்னாள் தேவ சமூகத்தில் பெனின்னாளால் அவள் அவமானப்படுத்தப்பட்ட பொழுது தேவ சமூகத்தில் கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் அவளுடைய அந்த அழுகையின் சூழ்நிலையை பார்த்த ஏலியானவன் அந்த சகோதரியை நிந்தித்தான். அவன் சொன்ன காரியம், நீ உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்று சொல்லி அவமானப்படுத்தும்படியாய் பேசினான். அதற்கு அந்த சகோதரி சொன்னாங்க, நான் தேவனுடைய சமூகத்தில் மனக்லேசத்தோடு வந்து என்னுடைய துக்கத்தை ஆற்றும்படி நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்ற அர்த்தத்தில் நான் ஒரு மனக்லேசம் உள்ள ஸ்திரீ, தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறேன் என்று சொல்லிவிட்டு ஏலிக்கு சொன்னால், நான் பேலியாளின் மகள் அல்ல, நான் குடித்து வெறித்து இங்கு வரவில்லை, தேவனிடத்தில் ஒரு பிள்ளைக்காக நான் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறேன், மன்றாடி கொண்டிருக்கிறேன், என்னுடைய நிந்தை நீங்கும்படி தேவன் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த சகோதரி ஏலியினிடத்தில் பேசுகிற அந்த வார்த்தையை நாம் ஒன்று ரெண்டு அதிகாரங்களில் பார்க்கிறோம். ஆகவே இதை கேட்கிற எனக்கு அருமையான தேவஜனங்களே, நீங்கள் எந்த குறைகள் இருந்தாலும் அன்னாளைப் போல ஆண்டுடைய சமூகத்தில் விண்ணப்பிக்கிற ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். அந்த விண்ணப்பமானது நம்முடைய நிந்தையை நீக்குகிறதா இருக்கிறது. உலகத்தில் எல்லாரும் நம்மளை நிந்திப்பாங்க, உலகத்தில் எல்லாரும் நம்மளை பரியாசம் பண்ணுவாங்க. எந்த குறையை கண்டுபிடித்தாலும் அதை குறித்து நம்ம இடத்துல கண்டு கொண்ட அந்த குறையை வைத்து நான்கு பேரிடத்தில் பேசி நம்மை அவமானப்படுத்துவது உலக மனிதனுடைய இயல்பு. ஆனால் நம்மை தாயின் கருவில முன்குறித்த தேவனுடைய பார்வையிலே நாம் விலையேற பெற்றவர்களாக இருக்கிறபடினாலே, அவருடைய கையின் பிரயாசமாய் நாம் இருக்கிறபடினாலே தேவன் நம்மை தொடர்ந்து அவர் ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லி நடத்துகிறவராக இருக்கிறார். ஆகவே எந்த ஏலி நிந்தித்தானோ அந்த ஏலியினுடைய வாயிலிருந்தே ஒரு வார்த்தை வந்தது, கர்த்தர் உன் விண்ணப்பத்தை கேட்டார், சமாதானத்தோடு போ என்று சொல்லி. அந்த அடிப்படையில் சாமுவேலை அந்த அன்னாள் பெற்றெடுத்து கர்த்தருடைய சமூகத்தில் செய்த பொருத்தனையின்படி தேவ சமூகத்தில் கொண்டு போய் ஏலியினிடத்தில் ஒப்படைத்த பொழுது அவனுக்கு வயது இரண்டு என்று சொல்லுகிறார்கள். இரண்டு வயதில் தேவனுக்கு அர்ப்பணித்தவன் வாழ்நாளெல்லாம் தேவனுக்கு அர்ப்பணத்தோடு இருந்தபடினாலே அவனுடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு நியாயம் விசாரிக்கிற நியாயாதிபதியாய் கடைசி மட்டும் காத்தருளினார். எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய வார்த்தைக்கு அந்த அந்த தீர்மானத்திற்கு கீழ்ப்படிந்து அந்த வாக்குத்தத்தத்தை உறுதியாய் நிறைவேற்றினபடினாலே அன்னாளின் சந்ததியாகிய சாமுவேல் வாழ்நாளெல்லாம் தேசத்தை நியாயம் விசாரிக்கிற ஒரு நீதிபதியாய், ஒரு நியாயாதிபதியாய் இருந்து கர்த்தரை மகிமைப்படுத்தினான். அவனும் கர்த்தரால் மகிமைப்படுத்தப்பட்டான். இன்றும் நாம் அவனை குறித்து பேசி கொண்டிருக்கிறோம். எனவே அதை கேட்கிற நாம் அவனைப் போல நாமும் தேவனுடைய சமூகத்தில் கீழ்ப்படிந்து அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து வாழ்வோம். கர்த்தர் நம்மையும் மேன்மையான உயர்ந்த நிலையில் வைத்து நடத்துவார். அப்படியே இந்த வார்த்தை நம்மில் நிறைவேறுவதாக இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஜெபிக்கிறேன். இதை கேட்கிற யாவரும் அப்படியே உயர்ந்த நிலைக்கு வரும்படி நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அப்படி உண்டாவதாக. ஆமென், ஆமென், ஆமென்.